ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் ஒரு urgent sale property two B H K with car பார்க்கிங்கோட நமக்கு இஎஸ்ஐ எடுத்து இருகூரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தரமான வீடுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம சேனல் புதுசாக புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நமக்கு ரெண்டே கால் சென்ட்டில் நம்ம கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு ஒரு முப்பது ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு விற்பனை. கோயம்புத்தூர் காமராஜர் ரோடு இஎஸ்ஐ அடுத்த நமக்கு இருகூர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனை இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதண்ணி கனெக்ஷன் இருக்குது, வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க, போர்வெல் நம்ம போட்டு கொடுத்துருக்காங்க, இபி கனெக்ஷன் இருக்குது, மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடிப்படை வசதி என்னென்ன வேணுமோ எல்லாமே தரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சனு, அட்டாச் பாத்ரூமு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூம், இந்த மாதிரி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்துக்கு சைஸில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க கீழே பத்துக்கு பதினாலுங்கிற சைஸில். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கெலாம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் போதுமான கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. யாராவது பட்ஜெட்டில் வீடு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிட்டுருங்க. தரமான பட்ஜெட் வீடுங்க. சான்ஸே இல்லைங்க, இந்த பட்ஜெட்டுக்கு வீடே கிடைக்காதுங்க இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில். அவுட்டரில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. டேப் டேப்பில் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இண்டியன் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் சாரி வச்சுருக்காங்க. இங்கே வாடகை விட்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாடகைக்கு விடலாங்க. டிடிசி அப்புடு, பிளான் அப்புடு, போர்வெல் எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி வந்து பண்ணி தரலாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. சுற்று வட்டத்தில் எங்கே வேணால் விசாரிச்சுங்க. விசாரிச்சுட்டு வந்து வீடு வாங்கினா போதுங்க. பத்துக்கு பதினாறுங்க சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க மேலே வித் அட்டாச் பாத்ரூம். இங்கே வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஏன்னா இந்த மாதிரி வீடு போனால் கிடைக்காதுங்க. ஓவர் டேங்க் வச்சுருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் ப்ரைம் லொக்கேஷனான கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இஎஸ்ஐலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க சொந்தங்களே.